கண்டிப்பா பாரு. நான் போட்டிருக்கேன். இவங்கள இவள காட்டி தான் போட்டேன். அவ இவ குட்டிய எடுத்துட்டு அவ அவ்வளவு அராஜகம் பண்றா. இப்ப கூட கத்திக்கிட்டு இருக்கா. பாட்டு பாடிட்டு இருக்கா. ஊ ஊ ஊ ஊவா. கேக்குதா? பாப்பா வேண்டாம். நான் பாட்டு பாடல யூடியூப். நான் என் பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஏ பாப்பா வாய மூடு, கீப் சைலண்ட். எல்லாரும் தூங்குறாங்கடி. ஏன்டி இப்படி பண்ற? உன்கிட்ட பெரிய அக்க போறடி. ஒரு புறாவை தின்ற போறா, புறாக்கு ஒரு போறா. அந்த மாதிரி அவ குட்டிக்கு இவ போர் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்ன போட்டா? ஐயோ! பிரியாமா இருமா, கண்ட்ரோல் பண்ணு. நல்லா கேக்குது அக்கா. அவ- பாவம் பாவம்னு சொல்லிட்டு இங்க இருக்க அவ குட்டியை எடுத்து எடுத்து குடுத்துட்டு இருக்கேன் கார்த்தி நானு. இவ பாவம் ஆக்சுவலா அத பாவம் அந்த குட்டி கார்த்தி. அந்த குட்டி இளைச்சி போச்சு. பாலே இல்ல, அவங்க அம்மா பால் இல்லாம அது ரொம்ப இளைச்சி போச்சு. டாடிமா. ஐயோ பிரதர், தனித்தனியா தான் வச்சிருக்கேன் பிரதர். அதுலயுமே பிரச்சனை இருக்கு. இப்போ இந்த குட்டியை கொடுத்து தனியா தான் வச்சிருக்கோம். ஆனாலும் பெரிய சட்ட சிக்கல் தாங்க முடியல. சரி, நம்ம அடுத்த பழமொழி. பிரதர், உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது பழமொழி இருந்தா சொல்லுங்க. அதுக்கு விளக்கம் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். சரிம்மா, நான் ஏதாவது உனக்கு அடிக்கடி ஏதாவது சொல்லுவேனா சொல்லு, ஏதாவது தெரிஞ்சா சொல்லு. பழமொழி ஏதாவது ஒண்ணு சொல்லுவேனா?
ஒரு பழமொழி என்கிட்ட சொன்னது.
சொன்னதில்ல. பட்ட பகல்லே உனக்கு பசுமாடு தெரியாது நான் சொன்னதில்ல. நான்சென்ஸ். எத்தனை வாட்டி உன்னை பார்த்து சொல்லியிருக்கேன். எதிர இருந்தா ஒண்ணும் தெரியாது சொல்லு. அப்படியா? சரி விடு. வேற போகுமா? பிரச்சனையா இருக்குன்னு கோயிலுக்கு போனானா, அங்க ரெண்டு பேய் தலை விரிச்சு போட்டு ஆடிக்கிட்டு இருந்துதாம். அதை பார்த்தவன் அந்த பேய்க்கு இந்த பேயே பரவாயில்ல வீட்டுக்கே வந்துட்டானாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் வேற மாதிரி சொல்லுவாங்க, நான் கொஞ்சம் வேற மாதிரி சொல்லுவேன். ஐயோ! நம்ம சொல்றது யாரு பிரதர் கேட்க போறா? விடுங்க. ஹாய் அக்கா, ஹாய் தம்பி ஹரிஷ் வணக்கம். கார்த்தி இருக்கியா போயிட்டியாப்பா? கூகுள பார்த்தாதான் தெரியுமா?
ஒண்ணுமே புரியாது கேட்டிருக்கேன். எது இப்ப நான் சொன்னேன் தலைவிரிச்சாடா தானே? அது அந்த அதுதானே எஸ்ன்னு போடு கார்த்தி. வீட்லயே தல ஒருத்தனால வீட்லயே பிரச்சனை சமாளிக்க முடியலன்னு கோயிலுக்கு போனான்னா, அங்க ரெண்டு தலை விரிச்சு போய் உட்காந்துட்டு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சான் அப்படின்னு அந்த அதான் புரியாத சொன்னேன். ஆ. ஓகே பிரியம்மா கூட்டிட்டு வா. அவன் தூங்குனா விட்டுரு, டிஸ்டர்ப் பண்ணாத, இல்ல கூட்டு வரதா கூட்டு வா. ஆ அதுதான் கார்த்தி. அது என்னன்னா பாத்துக்கோ. ஒருத்தவங்க வந்து வீட்ல மாமியாருக்கும் அம்மாவுக்கும் சண்டை. ஐ மீன் வந்து ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. அவங்க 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 கணவன் மனைவி அவங்க அம்மா இருக்காங்க. அது பொண்ணோட அம்மா இல்லாட்டி மாமியார் வச்சுக்கோ, பொண்ணோட அம்மா இல்ல, கணவனோட அம்மா இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை வருது. ஒண்ணுமே இல்ல, சாப்பாடு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வேலைக்கு போயிட்டு பையன் வராரு. பையன்கிட்ட சாப்பிடுறான்னு சொல்லிடுவாங்க. மருமக கிட்ட போயிட்டு டீ போட சொல்லுவாங்க. இது மாதிரி கொலை போட்டுருவாங்க. ஆனாலும் பரவாயில்லன்னு டீயை போட்டு வச்சு கோ ஆல்ரெடி கோவமா இருப்பாங்க மருமக. அந்த டைம்ல என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்காரர் சாப்பாடு கேட்பாரு. சாப்பாடு போட்டு வைப்பாங்க. சாப்பிட்டே இருக்கும்போது பொண்டாட்டி கேட்பாங்க, என்னங்க நான் வச்ச சமையல் நல்லா இருக்கான்ட்டு. அந்த பக்கம் பக்கத்துலயே அம்மா உட்காந்துருப்பாங்க. ஆ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, பொண்டாட்டி கோவம் வந்துரும். அந்த பக்கம் அம்மா நல்லா இருக்கு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. அப்ப நான் சமைக்கிறதுலாம் உனக்கு பிடிக்காதுடா, உன் பொண்டாட்டி வந்தா எல்லாம் மாறிடும்டா, கலிகாலம்டா அப்படி இப்படின்னு பேசுவாங்க. இவங்க ரெண்டு பேர் டார்ச்சர் இவருக்கு பெரிய ப்ரெஷரா இருக்கும். இந்த டைம் இவர் என்ன பண்ணாரு, ஐயோ இவங்க தொல்லை தாங்க முடியல, கொஞ்ச நேரம் கோயிலையாச்சும் போய் உட்காரலான்னு போவாங்களாம். இல்ல கோவில் கிடையாது, கோவிலோ சந்தையோ மார்க்கெட்டோ ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயோ அங்க போய் உட்காரும் போது அவங்க குடும்ப சண்டை எடுத்து வந்து அங்க சொல்லுவாங்க. அவருக்கு மண்டை ப்ரெஷர் ஏறுமா, அதுக்கு நான் என் வீட்லயே இருந்திருப்பேன் நான் அங்கேயே போயிடுவேன்ட்டு. அதுக்குதான் அது சொல்லுவாங்க. நம்ம கமெண்ட்ஸ் விட்டோம். யாரு பிரதர்? அவங்க பிரியாக்கு பிரதரா கேக்குங்களா? Friend friend. ஐயா.